அன்பர்களே வணக்கம். 108 நாட்கள் 108 பயிற்சி. இன்றைக்கி நான் பார்க்குறது மந்திர சாப நிவர்த்தி மந்திரம். மந்திரத்துக்கு சாபம் இருக்கா அப்படின்னா இருக்குது. எப்படின்னா, நம்ம சொல்லக்கூடிய நிறைய மந்திரங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனால் அது சித்தி ஆகாது. அப்போ நமக்கு ஒரு புரியாது, ஏன் மந்திரம் சித்தி ஆகலை, ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கான முறைகள் எல்லாமே சொல்லியிருப்பாங்க, சித்தி ஆகாது. சாபம் அப்படிங்கிறது எப்படி இருக்குங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்மகிட்ட ஒருத்தர் வந்திருப்பார், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கும்போது, சரி இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் முறையாக இந்த மாதிரி பூஜை முறைகள்லாம் பண்ணி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். முறையாக பூஜை பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். அவங்களும் அது ஸ்ரத்தையாக எடுத்து நல்லபடியாக பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும், நல்லா போயிட்டுருக்கும். இப்போ அவருடைய நண்பருக்கோ மற்றவங்களுக்கோ அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த மந்திரத்தை கொடுப்பாங்க. கொடுத்துட்டு பண்ண சொல்லுவாங்க. ஆனால் அவங்க பண்ணி பார்ப்பாங்க, அதுக்கான மாற்றம் தெரியாது. என்ன நண்பா அப்படிலாம் கொடுத்தா அது ஒன்றும் வேலையாகலையே அப்படிம்பாங்க. அப்போ அவர் சொல்லுவார், இல்லை எனக்கு சரியாக இருந்ததே அப்படின்ருப்பாங்க. அதாவது இப்போ நான் ஒரு மந்திரம் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த மந்திரம் இவருக்கு பயனுள்ளதாக இருக்கணும், மற்ற யாருக்கு கொடுத்தாலும் இது பயன் இல்லாமல் பயன் இருக்கக்கூடாது அப்படின்ருக்கு. ஏன்னா சித்தர்கள் எல்லா மந்திரங்களுக்குமே சாபம் போட்டு வச்சுருக்காங்க. அப்போ இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய மந்திரத்தை நம்ம சித்தி பண்ணி வச்சுருந்தோம்னா ஒரு 3 தடவை இல்லை 11 முறை சொல்லிவிட்டு எந்த மூல மந்திரங்களும் எந்த மந்திரம் எடுத்து நம்ம ஜபம் பண்ணாலும் நமக்கு சித்திச்சிடும். அப்போ அது என்ன மந்திரம், இந்த மந்திர சாப நிவர்த்தியோட மந்திரம் என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஓம் சிங் உங் சிங் க்ளீம் க்ரீம் ஒவ்வும் சகல மந்திரங்களின் சாபம் நசி மசி சுவாகா. 21 முறைன்னு போட்டிருக்கோம். முறையாக இது பண்ணுங்கள். 21 முறை சரியாக டெய்லியும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய வியூவர்ஸ் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பயிர்.